வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் சிறுநீரகம் செயலிழந்து போவதற்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். ஏன் இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, அந்த அறிகுறிகள் முன்னாடியே நமக்கு தென்படும் பொழுதே மருத்துவ சிகிச்சை பெற்று நம்ம நலமடைந்து கொள்ளலாம். அதுக்காக தான் இந்த பதிவு. சிறுநீரக பாதிப்பு அப்படின்றது இன்று பொதுவான பிரச்சனையாகிடுச்சு. வயதானவர்களை குறிவைத்திருந்திருக்கக்கூடிய இந்த சிறுநீரக பாதிப்பு நோய் இப்போ இளைஞர்களையுமே பாதிக்க தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி சிறுநீரக பிரச்சனையை அதிகரிக்கிறதுக்கு அதனுடைய அறிகுறிகளால் பாதிப்பு தான் வந்து பார்த்தோம்னா நமக்கு காரணம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனே அதனுடைய அறிகுறிகள் வந்து நமக்கு தெரியாது. அது தீவிர நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அறிகுறிகள் தெரியவே ஆரம்பிக்கும். எனவே தான் இது நாள்பட்ட சிகிச்சை எடுக்கக்கூடிய பிரச்சனையாக நமக்கு வந்து உருவெடுக்க ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் சில அறிகுறிகள் நம்ம பொதுவாக உணர்ந்தோம், ஆரம்ப கட்டத்திலே உணர்ந்தோம் அப்படின்னா முன்னெச்சரிக்கையாக மருத்துவர் அணுகி அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி அறிகுறிகளை பற்றி தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதீத சோர்வு மற்றும் கவனமின்மை நமக்கு சிறுநீரகம் செயலிழந்து போவதற்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கு. சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகளில் தொய்வு ஏற்படும் போது உடலின் நச்சுக்கள் மற்றும் அசுத்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது சுத்திகரிக்கப்படாமல் ரத்தத்தில் போயிட்டு கலந்துரும். இதனால் அனீமியா ஏற்பட்டு நீங்கள் எப்போதுமே அதீத சோர்வாகவும் பலவீனமாகவும் இருப்பீங்க. சோர்ந்து சோர்ந்து இருப்பீங்க. ஒரு விஷயத்தில் உங்களால் கவனம் செலுத்த முடியாது. உடல் வலி கடுமையாக இருக்கும். உடல் பலவீனமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த அனீமியா அப்படின்றதுக்கான அந்த ரத்த சோர்வு உங்களுக்கு, அதாவது ரத்த சோகைக்கான அந்த சோர்வாகவே நீங்கள் இருப்பீங்க. ஸோ இது எல்லாமே அந்த சிறுநீரகத்தினுடைய கழிவு, அதாவது உங்களுக்கு அது வந்து ரத்தத்தில் கலந்துறதால தான் அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். அந்த அதீத சோர்வு மற்றும் கவனமின்மை தென்படும் பொழுது சிறுநீரகம் செயலிழந்து போயிருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. தூங்குவதில் சிரமம் ஏற்படுதல் சிறுநீரகம் செயலிழந்து போவதற்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கு. சிறுநீரகம் நச்சுக்களை சரியாக வடிகட்டி சிறுநீர் வழியாக வெளியேற்றாமல் ரத்தத்தில் வந்து அதை தேங்கும் போது தூக்கத்தையும் பாதிக்கும். அதோடு அது உடல் பருமன் மற்றும் நாள்பட்ட சிறுநீரக நோய்களுக்கெல்லாம் வழிவகுக்கும். அப்படி சிறுநீரக நோய் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனையுமே இருக்கும். இது சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்கள் கூறக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை. ஸோ மற்ற எல்லாத்தையுமே தாண்டி தூங்குவதில் சிரமம் ஏற்படுது, அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகியிருக்கு அப்படின்றது அது வந்து அர்த்தம். வறண்ட மற்றும் அரிக்கக்கூடிய சருமம் தென்படுவது சிறுநீரகம் செயலிழந்து போவதற்கான ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கு. உடலின் தேவையற்ற நீர் மற்றும் நச்சுக்களை வெளியேற்றுவது தான் ஆரோக்கியமான ஒரு சிறுநீரகத்தினுடைய வேலைன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த வேலை வந்து சரியாக நடந்துச்சு அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் புதிதாக நமக்கு உருவாகும், எலும்பு ஆரோக்கியம் மேம்படும், அதோடு உடலினுடைய மினரல் சத்துக்களினுடைய தேக்கம் சீராக இருக்கும். இப்படி எதுவுமே சரியான முறையில் நடக்காத போது நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எச்சரிக்கையாக இல்லைன்னா சருமம் வந்து வறட்சி ஏற்படும், அரிப்பு மற்றும் சரும எரிச்சல் ஏற்படும், எலும்பு பாதிப்பு இருக்கும். அதோடு நீண்ட சிறுநீரக நாள், அது சிறுநீரகம் வந்து பாதிப்பு வந்து நீண்ட நாட்கள் இருந்துச்சு அப்படின்னா சரியான முறையில் ஊட்டச்சத்துக்களையும் மினரல்ஸ்களையும் சமன் செய்ய முடியாமல் போயிட்டு உங்களுடைய தோள்களில் வந்து அரிக்கக்கூடிய சரும தோல் அழற்சி, ஸ்கின் டிசீஸ் எல்லாமே, அதாவது பொதுவாக தோல் நோய்களை அது வந்து ஏற்படுத்தும்.
வழக்கத்திற்கு மாறாக அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய உணர்வு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து சிறுநீரகம் செயலிழந்து போவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறீங்க, அதுவும் இரவில் அதிகமாக சிறுநீர் கழிக்க தோன்றுது அப்படின்னா அது சிறுநீரக பாதிப்பினுடைய அறிகுறி தான். அதாவது சிறுநீரகத்தினுடைய வடிகட்டக்கூடிய செயல் தடைபடும் பொழுது தான் அடிக்கடி நமக்கு சிறுநீர் வெளியேற்றணும் அப்படின்ற அந்த ஒரு ஃபீல், அந்த உணர்வு வந்து தோன்றும். சில நேரங்களில் சிறுநீரக தொற்று ஏற்பட்டிருந்தாலுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து தோண ஆரம்பிக்கும். ஸோ ரெண்டு காரணம் இருக்குது. வழக்கத்திற்கு மாறாக அடிக்கடி நீங்கள் வந்து சிறுநீர் கழிக்கணும்ன்ற ஃபீல் வந்துட்டே இருக்கோம்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மருத்துவர் அணுகணும். கழிவு நீக்க மண்டல வேலையில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்றது தான் அதை காட்டும். சிறுநீரில் ரத்தம் கசிந்து வெளியேறுதல் உங்களுக்கு அந்த சிறுநீரகம் செயலிழந்து போயிருக்கின்றதுக்கான ஒரு அறிகுறியாக தான் இருக்குது. ஆரோக்கியமான சிறுநீரகம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை மட்டும்தான் சுத்தம் செஞ்சு ரத்த செல்களை பாதுகாக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நச்சுக்களை மட்டுமே சிறுநீர் வழியாக நமக்கு வெளியேற்றிடும். ஆனால் சிறுநீரகத்தில் வடிகட்டக்கூடிய செயல்திறன் வந்து தடைபடும் பொழுது தான் சிறுநீர் வழியாக ரத்த செல்களையுமே அது வந்து கசிய வைக்கும். அப்படி நீங்கள் சிறுநீர் கழிக்கும் போது ரத்தம் வருவது போல தென்படுச்சுன்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், உடனே மருத்துவர் அணுகணும். ஏன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் செயலிழந்து போவதற்கான இன்னும் காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன் நமக்கு வந்து ஏற்படுத்தும். ஸோ இது வந்து சிறுநீரக புற்றுநோய், சிறுநீரக கல் அல்லது சிறுநீரக தொற்று பாதிப்பு இருந்துச்சுன்னா சிறுநீரக ரத்தம் வரும். ஸோ ரொம்ப இம்மீடியட்டாக நம்ம வந்து பார்த்தோம்னா இதுக்கு மருத்துவ சிகிச்சை பெறுவது தான் நல்லது. உடனே நம்ம வந்து கவனிக்காம விட்டுடக்கூடாது. நுரையுடன் சிறுநீர் வெளியேறுதல், அதாவது நுரைத்து சிறுநீர் வெளியேறுச்சு அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு சிறுநீரகம் செயலிழந்து போயிருக்கின்றது தான் ஒரு பாதிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ நீங்கள் வந்து சிறுநீர் கழிக்கும் போது நுரைத்து வருது அப்படின்னா அதில் வந்து புரோட்டீன் கலந்துருக்கு அப்படின்றது அர்த்தம். அது கிட்டத்தட்ட முட்டையை வந்து ஸ்கிராம்பிளிங் செஞ்ச தோற்றத்தில் இருக்கும். ஸோ காரணம் சிறுநீரில் வரக்கூடிய அந்த புரோட்டீனானது அந்த புரோட்டீனுடைய அந்த நுரை இருக்குங்க இல்லையா, அந்த நுரை வந்து முட்டையிலுமே காணப்படும். அது போல தான் அந்த வடிவத்தில் இருக்கு. ஸோ இது உங்களுக்கு நமக்கு வந்து சிறுநீர் வந்து நுரைத்து வெளியேறுவது இயல்பு தான். ஆனால் இயல்புக்கு மாறாக அதிகமாக நுரைத்து வெளியேறுது சிறுநீர் அப்படின்னா அதுதான் வந்து பிரச்சனை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டியது நல்லது. கண்களை சுற்றி வீங்கிய தோற்றம் தென்படுதலும் சிறுநீரகம் செயலிழந்து போவதற்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக தான் இருக்குது. நுரை பொங்கி சிறுநீரகத்தில் புரோட்டீன் வெளியேறுவது சிறுநீரக பாதிப்பினுடைய ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்குது. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் வந்து அதிக அளவிலான புரோட்டீனை வந்து வெளியேற்றுது அப்படின்னா அதனுடைய அறிகுறியாக கண்களை சுற்றி வீங்கியது போல இருக்கும். புரோட்டீன் சத்தெல்லாம் உங்களுக்கு வெளியே போயிட்டே இருக்கு அப்படின்னா கண்களை சுற்றி வீங்கிய தோற்றம் தென்பட ஆரம்பிக்கும். ஸோ அந்த பஃபிங்கான ஐஸ் வந்து இருக்கும். அந்த பஃப் ஐஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த சிறுநீரகம் வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகியிருக்கு அப்படின்ற சுச்சுவேஷன் தான் சுட்டி காட்டும். கணுக்கால்களில் வீக்கம் ஏற்படுதல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த நீங்கள் சிறுநீரகம் செயலிழந்து போவதற்கான அறிகுறியாக இருக்கலாம். சிறுநீரகம் செயலிழப்பு ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா சோடியம் வந்து அதிக அளவில் தேங்கி கால்கள் மற்றும் பாதங்கள் வந்து வீங்க ஆரம்பிக்கும். இது வந்து சிறுநீரகம் செயலிழந்தால் மட்டும் கிடையாது, உங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, நாள்பட்ட கால் நரம்பு பிரச்சனை என எது இருந்தாலுமே உங்களுக்கு வந்து கால்கள் வீங்கும். ஏன்னா நமக்கு கால்கள்லேருந்து நரம்புகள் இதயம் சார்ந்த இதயம் வரைக்குமே போகுது. ஸோ அப்போ அங்கே பிரச்சனை ஏற்படும் போது இதயம் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் அது பாதிக்கும். கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படும் போது கூட நமக்கு கணுக்கால்களில் வீக்கம் வந்து தென்படலாம். கால் நரம்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனையாலும் உங்களுக்கு தென்படலாம். ஒருவேளை அது தென்படும் போது அது மற்ற கணுக்கால் வீக்கத்துக்கான, அதாவது மற்ற நோய்களுக்கான கணுக்கால் வீக்கமா அந்த அறிகுறி தென்படுதா, இல்லை சிறுநீரகம் செயலிழந்து போவதால தான் அந்த அறிகுறிகள் தென்படுதா அப்படின்றத நம்ம கன்ஃபார்மாக செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா நம்ம கேர்லெஸ்ஸாக வந்து இருந்துடக்கூடாது. பசியின்மை ஏற்படுது அப்படின்னா அது சிறுநீரகம் செயலிழந்து போவதற்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்குது.
சிறுநீரக பாதிப்பினுடைய பொதுவான அறிகுறி வந்து பார்த்தோம்னா பசியின்மை. நச்சுக்களினுடைய தேக்கம் அதிகரிக்கும் போது இந்த மாதிரி தோன்றும். சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா எப்போதுமே உணவுகளை வந்து நன்றாக சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். அந்த உணவுகள் வந்து செரிக்காமல் போகிறதால வந்து பார்த்தோம்னா சாப்பிட்ற அந்த ஒரு எண்ணமே தோன்றாது. அது ஒரு வகையான பசியின்மை. இது வந்து பார்த்தீங்கன்னா கழிவுகள் வந்து நச்சுக்கள் அதிகரிக்கும் பொழுது அவங்களுக்கு சாப்பிடணும் அப்படின்ற அந்த ஒரு ஃபீலே வராமல் போயிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா அது வந்து கடுமையான பசியின்மை, செரிமான கோளாறுகளையும் தாண்டி சிறுநீரகம் உங்களுக்கு செயலிழந்து போவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். தசைப்பிடிப்பு உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா அதுவுமே கிட்னி ஃபெயிலியர்ஸ்க்கான ஒரு ரீசனாக இருக்கலாம், அறிகுறியாக இருக்கலாம், சிம்டம்ஸாக. இப்போது சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகள் வந்து குறையும் போது எலக்ட்ரோலைட் சமநிலை வந்து இழக்கும். இதனால் கால்சியம் வந்து குறையும் மற்றும் பாஸ்பரஸ் கட்டுப்பாடு வந்து குறையும். ஸோ இதன் காரணமாக தசைப்பிடிப்பு ஏற்படுவதற்குரிய அபாயம் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு அந்த தசைகளில் வலி ஏற்படுவது, தசைப்பிடிப்பு, தசைகளில் வந்து பார்த்தோம்னா ஓரளவு ஸ்ட்ராங்காக இல்லாமல் ரொம்பவே தளர்ந்து காணப்படுது அப்படின்னா நம்ம கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களுக்கு வந்து அரிதிலும் அரிதாக மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சிறுநீரகம் செயலிழந்து போவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். நீங்கள் இப்போ வந்து கேள்வி கேட்கலாம். இப்போ என்னென்னா நுரையீரல் பாதிப்படைஞ்சதான மூச்சு திணறல் வரும், அது எப்படி கழிவுகள் வந்து சேரும்போது கழிவு நீக்க மண்டல வேலைக்கும் சுவாச மண்டலக்கும் வேலைக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். இப்போ மூச்சு திணறல் வந்து இதய நோயால் மட்டும் கிடையாது. சிறுநீரகங்கள் கழிவுப் பொருட்களை வந்து சரியாக வெளியேற்றவில்லை அப்படின்னாலும் அந்த கழிவுகள் வந்து அடுத்து எங்கே போய் சேரணும் அப்படின்னா நுரையீரலில் வந்து சேரலாம். அதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது அப்படின்றத மருத்துவர்கள் வந்து தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ நுரையீரலில் கழிவுப் பொருட்கள் சேர தொடங்கும் போது அது சுவாசிக்கிறது கடினமாகி மூச்சு திணறல் எப்படி ஏற்படுத்துதோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தோம்னா இந்த பாசிபிலிட்டி ஏற்படும். அதனால் கழிவுகள் வந்து நம்ம முறையான அளவில் வெளியேற்றிக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. நம் உடலில் கழிவு நீக்க மண்டலம் வந்து சரியாக செயல்படலை அப்படின்னா நமக்கு பல்வேறு பிரச்சனைகள் வந்து ஏற்படும். நம்மளுடைய உடல் அமைப்பே அது வந்து ஒரு ஒட்டுமொத்தமாக பாதிக்கும். நச்சுக்கள் தேங்கும் போது அது உடல் அமைப்பே வந்து பார்த்தோம்னா பாதிக்கக்கூடிய பிரச்சனை தான் ஏற்படுத்தும். அதனால் நம்ம சிறுநீரகத்தினுடைய அந்த செயல்பாட்டை சுத்தமாக கரெக்டான லெவலில் வைத்துக் கொள்வதற்கு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக இந்த மாதிரியான அறிகுறிகள் தென்படும் போது நீங்கள் பயப்படாமல் அது வந்து சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை, அந்த சிறுநீரகம் செயலிழப்பு இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்ற ஒரு மனப்பக்குவத்தோடு நீங்கள் அணுகி மருத்துவர் அணுகி செக் பண்ணிக்கிட்டு அதை சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.